B S N L caller tune சொல்லி போட்டிங்கன்னா அதில் வரும். அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணால் அதில் வந்து ரெண்டு விதமாக வந்து கொடுத்துருக்காங்க அட்வான்டேஜ். அதாவது பார்த்தீங்கன்னா Jio காலர் டியூன் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது காலர் டியூனு பிஎஸ்என்எல்ல மட்டும் ரெண்டு விதமாக கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக காலர் டியூன் செலெக்ஷன் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆல், அதாவது எல்லாருமே வந்து கேட்குற மாதிரி நார்மலாகவும் கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எது வேணாலும் செட் பண்ணிக்கோங்களா. சரி, நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், நெட்வொர்க் வந்துட்டு அனைத்து நெட்வொர்க்கும் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு அவங்களுடைய ரீசார்ஜ் திட்டம் வந்துட்டு அதிகப்படுத்தின காரணத்தினால நிறைய பேர் போர்ட் பண்ணி வந்துட்டு பிஎஸ்என்எல்லுக்கு வந்து மாறியிருக்காங்க. அதாவது இப்போ அதன்படி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் மட்டும் அறுபத்தெட்டாயிரம் பேர் மட்டும்தான் வந்து மாறி மாறியிருக்காங்க. அதாவது மற்ற நெட்வொர்க்கில் இருந்து பிஎஸ்என்எல் நெட்வொர்க்கு அறுபத்தெட்டாயிரம் பேர் மட்டும்தான். ஆனால் ஜூலைலேருந்து அக்டோபர் மாதம், அதாவது போன மாதம் வந்துச்சு இல்லையா, இந்த மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கெடுப்பு வந்து வந்திருக்கு. எவ்வளோ தூரம் எவ்வளோ பேர் வந்து வாடிக்கையாளர்கள் வந்துட்டு பிஎஸ்என்எல் வந்திருக்காங்கன்ட்டு நான் படித்து காட்டுறேன் ஒரு செகண்டு. ஜூலை மாதத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் பேரும், ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தோரு லட்சம் பேரும், செப்டம்பர் மாதத்தில் பதினோரு லட்சம் பேரும், அக்டோபர் மாதத்தில் ஏழு லட்சம் பேரும் வந்துட்டு போர்ட் மட்டுமே பண்ணியிருக்காங்க. அதாவது மற்ற நெட்வொர்க்கில் இருந்து போர்ட் மட்டுமே இதில் வந்துட்டு பிஎஸ்என்எல் மாறியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு நல்ல வளர்ச்சி தான் சொல்லணும். தான் பண்ணியிருக்கேன். சரி, புது சிம் எத்தனை பேர் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தா அதுக்கும் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இருங்க படித்து காட்டுறேன். ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் வந்து ஜூன் மாதத்தில் மட்டுமே புது சிம்மு வாங்கியிருக்காங்க. அதாவது போர்ட் பண்ணலைங்க, புது சிம்மு மட்டுமே. அதுக்கப்புறம் ஜூலை மாதத்தில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வாங்கியிருக்காங்க. ஆகஸ்ட் மாதத்தில் ஐம்பது லட்சம் பேர், செப்டம்பர் மாதத்தில் இருபத்தோரு லட்சம் பேர் வந்து வாங்கியிருக்காங்க. அதாவது புதிய சிம்மாக பிஎஸ்என்எலுக்கு. கூடிய சீக்கிரத்தில் பிஎஸ்என்எல் நெட்வொர்க் வந்துட்டு எல்லா பக்கமும் வரும். நிறைய பேர் வந்து பிஎஸ்என்எல் சிம்மு வாங்கிட்டு அதில் நெட்வொர்க் ஆட்டோமேட்டிக்காக டக்கு டக்குன்னு கட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்க. ஃபீல் பண்ணாதீங்க, கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அதே போல் ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்காதீங்க. அதில் வந்து உங்களுடைய முக்கியமான நம்பர் போர்ட் பண்ணியிருந்தால் உங்களால் மூணு மாதத்துக்கு வேறு நெட்வொர்க் போக முடியாது தான், கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். அது வரைக்கும் கொஞ்சம் தக்க வச்சுக்கிறதுக்காக ஒரு நூற்றி ஏழு ரூபாய்க்கு உண்டான ரீசார்ஜ் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். உங்களுக்கு ஓடிபி வரும், கண்டிப்பாக எல்லா ஓடிபியுமே வரும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களால் எஸ்எம்எஸ் பண்ண முடியாது, அது ஒன்று மட்டும் தான் மைனஸு. அதில் த்ரீ ஜிபி மட்டும் மொத்தமாக முப்பத்தஞ்சு நாளைக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து த்ரீ ஜிபி மொத்தமாகவே வந்துட்டு த்ரீ ஜிபி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க நூற்றி ஏழு ரூபாய்க்கு. அதே போல் ஃபோன் பேசுகிறதுக்கு இரநூத்தம்பது மினிட்ஸ் வரைக்கும் அந்த மாதிரி சம்திங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்துட்டு அதை நீங்கள் ஓடிபிக்காக வேணால் வச்சுக்கோங்க. ஏன்னா அதை நீங்கள் ஈஸி பண்ணாமல், அதை ரீசார்ஜ் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேன் பண்ணிடுவாங்க தொண்ணூறு நாளில் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன்.